வணக்கம் நேர்களே, உங்களை அன்புடன் வரவேற்கிறது Mac and P C Prime Video Tamil. இன்று நாம் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்க, Windows ten வந்து வேலிடிட்டி டேட்டு இந்த மாதம் பதினாலாம் தேதியோட முடியுது அப்படின்னு மைக்ரோசாஃப்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். நிறைய சேனலில், சோசியல் மீடியாவில் இதை பற்றி கடுமையான ஒரு உருட்டு உருட்டுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களுக்கு Windows ten இனிமேல் சப்போர்ட் ஆகாது, அதனால உங்கள் சிஸ்டம் வந்து வைரஸ் வந்துடும், மால்வேர்ஸ் வந்துடும், ஹேக்கர்ஸ் வந்து உங்கள் சிஸ்டத்தை வந்து அட்டாக் பண்ணுவாங்க, அந்த மாதிரி உருட்டை உருட்டுறாங்க. Windows ten அப்டேட்டில் இருக்கும்போதே ஹேக்கர்ஸுங்க வந்து நிறைய கணினியை ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நியூஸை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். அதனால் ஏன்னா Windows ten பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் சப்போர்ட்டிங்கில் இருக்கும். என்ன அப்டேட் மட்டும் பண்ண முடியாது, மற்றபடி எல்லா ஆப்பும் உங்களுக்கு ஒர்க் ஆகும். Windows seven பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறோம் அப்டேட்டை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா Windows seven two thousand twenty வரைக்குமே அது ஒர்க் ஆகிட்டு தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த Windows ten பொறுத்த வரைக்கும் பழைய லேப்டாப் வச்சுருக்கிறவங்கெல்லாம் Windows ten போட்டு வச்சுருப்பாங்க. இப்போ அவங்கள பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மார்க்கெட்டிங் டீம் வந்து நீங்கள் வந்து இனிமேல் Windows ten எதுவுமே சப்போர்ட் ஆகாது, உடனடியாக லேப்டாப்பை வந்து நீங்கள் மாற்றிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் பண்ணுறாங்க. பயப்பட தேவையில்லை எதுக்கும். ஏன்னா Windows ten பொறுத்த வரைக்கும் இன்னும் உங்களுக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் ஒர்க் ஆகும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் அந்த பழைய லேப்டாப்லேயும் Windows eleven வேணுன்னா நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதுக்கான வீடியோவும் ஆல்ரெடி நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதனால் இந்த உருட்டையெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க. Windows seven use பண்ணுறவங்க இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க எனக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம். அதே மாதிரி Windows ten நீங்கள் யூஸ் பண்ணலாம். என்ன ஃபியூச்சரில் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து வெப் ப்ரௌசருங்க, உதாரணத்துக்கு கூகுள் குரோமு, மோசில்லா ஃபயர்பாக்ஸு இந்த மாதிரி வெப் ப்ரௌசருங்க வந்து சப்போர்ட்டாக நிறுத்துவாங்க. மற்றபடி நம்ம பழைய அப்ளிகேஷன் எல்லாமே அதில் வந்து இன்ஸ்டால் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணலாம். நிறைவாக என்ன சொல்ல வரும்னு பார்த்தீங்கன்னாக்க, Windows ten அவங்களுடைய அப்டேட் ஃபைலை மட்டும்தான் ஸ்டாப் பண்ண போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு அதில் வர்ற ஆன்டிவைரஸுங்க இதெல்லாம் அப்டேட் பண்ணுவாங்க, அதை மட்டும் நிறுத்துவாங்க. மற்றபடி உங்களுக்கு Windows ten வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒர்க் ஆகும். அதனால் எந்த கவலையும் பட தேவையில்லை. உங்களுக்கு அப்படி ஆன்டிவைரஸ் தேவைன்னாக்கா நம்ம தேர்ட் பார்ட்டி ஆன்டிவைரஸை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் பதிவு பண்ணுங்க, அதுக்கான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
டேய், எண்டு கார்டு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா.